அவர் அரைகுப்ப சபையை பொறுப்பெடுக்கும் பொழுது முத்தியால்பேட்டை சபையை நான் பொறுப்பெடுக்கிறேன். அந்த டிரான்சிஷன் டைமில் அங்கிருந்த விசுவாச குடும்பங்கள் அதிகமாக ஐயாவுடைய குடும்பத்தோடு கூட இணைந்திருந்தது. Sister Caroline and Pastor Antonio recognise பண்ண விரும்புகிறோம். ஆகையால் அவங்க கேட்டிங்கன்னா நிறைய காரியம் அவங்க சொல்லுவாங்க ஆரம்ப நாட்களில். அப்போ நான் பைபிள் காலேஜ்லேருந்து நான் ஊழியத்துக்கு முடித்து வரும்பொழுது சம்மர் வெக்கேஷனுக்கு நான் வருவேன். வரும்பொழுது ஆராதனை முடிவில் ஐயா சபையில் கீழே தரையில் உட்காந்துருப்பார், சர்ச்சில் பாயில் உட்காந்துருப்பார். ஜெபம்லாம் முடித்த பிற்பாடு நான் சொல்லுவேன் மைக்கில், இப்போது ஐயா முன்னாடி வந்து பெனடிக்ஷன் கடைசி யாருன்னா ஏன்னா சபையில் வயசு மூப்பூரில் அவர் தான் வந்து அதிக அனுபவம் உள்ளவர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், பாஸ்டர் சாம் சுந்தரம், அவருக்கு முன்னால் இருந்தது பாஸ்டர் சுந்தரம். அவர் கையில் ஞானஸ்நானம் வாங்கியிருப்பாருன்னு சொன்னால் ஏறக்குறைய நம்முடைய பாண்டிச்சேரியில் இருந்ததான அவ்வளோக்கு அனுபவத்துள்ள ஒரு பெந்தகோஸ்து நபரில் சீனியர் மோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் சபையில் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு சிறிய பையனாக வந்து நான் ஒரு பாஸ்டராக இருந்தாலும் நான் வந்து அங்கே பெனடிக்ஷன் கொடுப்பது நலமாக இருக்காது என்பதற்காக அவரை சொல்லி நான் சொல்லுவேன், இப்போது ஐயா முன்பாக வந்து பெனடிக்ஷன் கொடுப்பாருன்னு. 2 வாரம் பெனடிக்ஷன் கொடுத்தார். அவர் 3வது வாரம் சனிக்கிழமை எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். சொன்னார், ஐயா இதற்கென்று அழைக்கப்பட்டவன் நான் அல்ல, இதற்கு அழைக்கப்பட்டவங்க நீங்கள். ஆகையால் அந்த பெனடிக்ஷன் ரொம்ப முக்கியம். நாளைக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து பெனடிக்ஷன் தரமாட்டேன். அதில் அழைக்கப்பட்டவங்க அழைக்கப்பட்ட ஊழியத்தை செய்யணும். அதை நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்கிறீங்க. நீங்கள் சொல்லும் போது நான் அதை நன்றியோடும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரத்தோடும் நான் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இதெல்லாம் நான் இன்றைக்கி எண்ணி பார்க்கும்போது என்ன தோன்றுதுனாக்க, அந்த ஒரு பெருமிதமோ பெருமையோ இல்லாதபடி ஒரு சிம்பிள் லைஃபுக்கு மாத்திரமல்ல, ஆவில எளிமைன்னு சொல்லி நம்ம பிரதர் ஜெபசிங்கம் சொன்ன மாதிரி அவருடைய வாழ்க்கையிலே காணக்கூடிய அந்த எளிமையான வாழ்க்கைக்காக கர்த்தரை நான் துதிக்கிறேன். அந்த துக்க வீட்டுக்குள்ள அந்த அடக்கத்துக்கு வரும்போது நான் சொன்னேன், இது ஒரு துக்க வீடு அல்ல, இது ஒரு நம்பிக்கையின் வீடு. இன்றைக்கு இந்த ஸ்தோத்திர கூட்டத்தில் இன்னொரு வார்த்தை நான் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். 2 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் வசனம் 14 எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருக்கும் பொழுது, மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருக்கும் பொழுது அவனை பார்க்க இஸ்ரவேல் ராஜாவாகிய யோவாசு வருகிறான். யோவாசு வந்த பொழுது அவனை சந்திக்கிறான். அப்போ எலிசா மரணம் அடைகிறான். அப்போ அவன் சொன்ன ஒரு வார்த்தை, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவனே.
இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருக்கிறவரே. இந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் யார் சொன்னது அப்படின்னா எலிசா தான் சொன்னான். எங்க சொன்னா? 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தில் வசனம் 11 அன்றைக்கு எலியா சுழல் காற்று எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அதை பார்த்து கொண்டிருந்ததான எலிசா சொன்ன வார்த்தை தான் இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருக்கிறவரே. அக்கினிமயமான ரதமும் அக்கினிமயமான குதிரையும் பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்கள்ல வருது. எசேக்கியேல்ல வருது, ஆபக்குக்கில் வருது, சகரியாவில் வருது. இது எல்லாமே என்ன கான்டெக்ஸ்ட், என்ன அர்த்தத்தில் வருதுன்னு சொன்னால் நியாய தீர்ப்பின் அர்த்தத்தில் தான் வருகிறது. ஆனால் அக்கினிமயமான ரதம் வரும் பொழுது எலியாவை கொண்டு போக வரவில்லை. நல்ல வசனத்தை பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்கு, எலியாவையும் எலிசாவையும் பிரிக்கத்தக்கதாய் அக்கினி ரதமும் குதிரைகளும் வந்தது. ஏனென்றால் அந்த சமயத்தில் எலிசா விரும்பினதான இரட்டத்தனையான வல்லமை இன்னும் அவன் பெற்றிருக்கவில்லை. இன்னும் அந்த ஊழியன் டிரான்சிஷன் இன்னும் வரவில்லை. அந்த சமயத்தில் எலியாவுக்கும் எலிசாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை கர்த்தர் காட்டுவதற்கு ரதத்தையும் ஆண்டவர் குதிரைகளையும் அனுப்பி கர்த்தர் ரெண்டு பேருக்கு நடுவை கொண்டு வந்து வச்சுட்டு சுழல் காற்றுல எலியாவை கர்த்தர் கொண்டு போயிட்டார். நான் சொல்றது புரியுதுன்னு சொல்றவங்க ஒரு ஆமென்னு சொல்ல படிக்கிறவங்க. மூணு காரியம், மூன்று முறை 2 ராஜாக்கள்ல 1 2ஆம் அதிகாரத்தில் இந்த வார்த்தை வருது, அக்கினிமயமான ரதங்கள்னு சொல்லி. எதை சுட்டி காண்பிக்கிறது? 2ஆம் அதிகாரம் வசனம் 1லேயே பார்க்கிறோம், எலியாவை கர்த்தர் சுழல் காற்றில் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பு அப்படின்னு வாசிக்கிறோம். அப்படின்னா it was not immediate happening, it was foretold. ஏற்கனவே தெரிந்தது ஒன்று, இன்றைக்கு என்னை கத்தெடுத்துக் கொள்வார் என்று சொல்லி எலியா சொல்லுகிறான். தெரிஞ்சுதான் எலிசா பின்பற்றி போகிறான். ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு காரியம் தெரியுமா? Understanding the plan of God. கர்த்தருடைய திட்டத்தை அறிந்திருக்கிற ஒரு வாழ்க்கை என்பது நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியம். அது நமக்கும் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு ரதமும் ஒரு குதிரை வீரரை போல நம்ம இதை மாற்ற நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இங்கே வந்திருக்க நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில ஐயா வைத்து நான் ஒரு பாடத்தை சுட்டி காட்ட விரும்புகிறேன். அவர் இருந்த நாட்கள்லாம் எதற்காக இருக்கிறோம், என்ன செய்கிறோம், என்ன செய்யணும், என்ன செஞ்சிட்டு இருக்கோம், எல்லாமே நன்கு டிசிசிவாக தெரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு நபர் உண்டாகில் அது ஆல்ஃபிரட் ரத்தினவேல் ஐயா. நீங்கள் இத்தனை சாட்சி நீங்கள் கேட்டீங்க, இந்த சாட்சியில் ஒரு வார்த்தை வந்திருக்கா, என்ன தெரியுமா? You never see him confused. அந்த மனுஷனை நீங்கள் ஒரு நாளும் ஒரு திக்கு முக்காடியோ நீங்கள் பார்க்கவே முடியாது. ரொம்ப டிசிப்ளினாக இருப்பார். எந்த அளவுக்கு டிசிப்ளின் நான் சொல்கிறேன், இந்த சொல்லாமல் தெரியல. டேவிட் பாலுடைய வெட்டிங் அப்போ சர்ச்சில் கரண்ட் கிடையாது, ஜென்ரேட்டர் தான் ஓட்டிருப்போம். ஜென்ரேட்டர் அன்றைக்கி ஆன் ஆகலை, கரண்ட்டு ஆன் ஆகலை. 5:30 மணி கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் உட்காந்துருக்குறோம். ஐயா வந்து உள்ள வந்து உட்காந்துட்டாங்க. 5:30 மணிக்கு ஆரம்பிக்கணும். நீங்கள் என்ன செய்வீங்க? கரண்ட் வரட்டும் பாஸ்டர் பரவாயில்லன்னு சொல்லுவீங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணார்? ஏன் ஆரம்பிக்கலன்னு சொல்லி எழும்பி நடந்து வீட்டுக்கு போயிட்டார்.
நான் சொல்ல தேவைப்படுங்க, நான் சொல்கிறேன். திரும்பவும் வெயிட் பண்ணி அவர் வருவார்னு பார்த்தா வரல. இந்த கேட்கும்போது நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கு நமக்கு. ஆனால் என்ன தெரியுமா சொன்னார்? 5:30 மணிக்கு ஆராதனை அப்படின்னா கர்த்தரை கனம் பண்ண நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதில் மகனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சபையாக இருந்தாலும் கர்த்தரை கனம் பண்ணாமல் போனால் அங்கே நான் இருக்க மாட்டேன்ற ஒரு உணர்வு, ஒரு கோபம்னு சொல்ல முடியாது, எரிச்சல்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கர்த்தருக்கு கொடுத்ததான ஒரு முன்னுரிமை. நம்மில் எத்தனை பெற்றோர் நாம் அதை செய்வோம் சொல்லுங்க பார்ப்போம். ப்ராக்டிக்கல் ரீசன். அப்போ எங்கள் சர்ச்சை கரண்ட்டு கிடையாது, அப்போல்லாம் சுற்றி ஒன்றும் கிடையாது, கரண்ட்டே கிடையாது. மண்ணெண்ணெய் வரணும், மண்ணெண்ணெய் வரல, ஜென்ரேட்டர் ஆன் ஆகலை. ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம். எல்லாம் வந்துட்டாங்க, பொண்ணு வந்தாச்சு, மாப்பிள்ளை வந்தாச்சு, எல்லாம் ஃபேமிலி எல்லாம் வந்துட்டாங்க. எழுந்தார் விறுவிறு. சர்ச்சுக்கும் சாலை தெருக்கும் எவ்வளோ தூரம் நடந்தே போயிட்டார். இன்னைக்கு நாம் இருக்கிற பூமியில காம்ப்ரமைஸ் லைஃப் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சமயத்தில் we have a life testimony, someone who will never compromise for the truth of God. தேவனுடைய சத்தியத்துக்காக ஒரு நாளும் எதையும் விட்டு கொடுக்காத ஒரு தேவ மனுஷன் நம்ம மத்தியிலே வாழ்ந்திருக்கிறார் என்பதில் நமக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம் இருப்பதாக. கையில உயர்த்தி கர்த்தர் நாமத்தை மையப்படுத்துவோம். இன்னைக்கு ஒரு கேள்வி கேளுங்க, நான் எதுக்காக வாழ்றேன், நான் என்ன செய்கிறேன், what is my intention of my life, what I'm up to do, நான் என்ன செய்ய போகிறேன், என் வாழ்க்கையின் முடிவு என்ன, அதை சிந்தித்து பார்க்க கர்த்தர் கிருபை தருவாராக. இரண்டாவது, இந்த அக்னிமயமான ரதங்கள் வரக்கூடிய பகுதி 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம். சீரிய படை சூழ்ந்திருக்கும் பொழுது வேலைக்காரனாக கேயாசி வந்து சொல்கிறான், ஐயா இத்தனை படைகள் சூழ்ந்திருக்கிறதே, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எலிசா சொல்லுகிறான், அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அநேகர். அல்லேலூயா. இந்த வார்த்தையை சொல்லும் போது கேட்கிறவனுக்கு ஒரு பைத்தியமா தோணுது. But see the faith of Elisha. அந்த மனுஷனுடைய விசுவாசம் என்ன? பார்த்ததுனால் சொல்லவில்லை, அனுபவித்ததினாலே சொல்லுகிறார். நான் ஆராதிக்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கும் பொழுது எத்தனை காரியங்கள் எனக்கு விரோதமாய் வந்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க என் தேவன் எனக்காய் யுத்தம் பண்ணுவார் என்கிற ஒரு விசுவாசம் இருந்தபடினாலே அந்த விசுவாசத்துடைய அடிப்படையில் ஒரு ஜெபம் ஒன்று பண்றாரு. ஆண்டவரே, வேலைக்காரனுடைய கண்களை திறந்திருளும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது எலிசாவை சுற்றிலும், ஃபர்ஸ்ட் அங்க போட்டிருக்கு, எலிசாவை சுற்றிலும் பர்வதம் முழுவதும் அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருந்ததை வேலைக்காரனுடைய கண்கள் பார்த்தது. Seeing the unseen, பார்த்திராததை பார்த்தது போல் வாழுகிற ஒரு வாழ்க்கை நிச்சயம். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அதை நீங்கள் ஐயாவுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். ஏன் எலிசாவை பார்த்து குதிரை வீரன் ஏன் சொல்ல வேண்டும்? ஏன் ரதத்துக்கு ஒப்பிட்டு சொல்ல வேண்டும்? Because he was a person who can see what is unseen. ஏதோ பார்த்திராத ஒன்றை நேரா பார்த்தது போல எத்தனை ஆலோசனைகள், எத்தனை பெரிய காரியங்கள், நிறைய அதுக்காக நான் சாட்சிகள் சொல்ல முடியும் அவருடைய வாழ்க்கையில. ஆனால் கர்த்தர் அவருக்கு தந்திருக்கிற நல்ல நிச்சயமுள்ள வாழ்க்கைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், நிச்சயம் இல்லாதவனாய் நான் ஓடேன் என்ற வார்த்தையை நாம் மறந்துவிடாமல் இருப்போமாக. இன்னைக்கு உங்க லைஃப்ல பார்த்ததுனால வாழ்றீங்களா, அல்லது பார்க்காவிட்டாலும் நான் ஆராதிக்கிற கர்த்தர் என்னை தப்பு வைக்க வல்லவராய் இருக்கிறார். அவரை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது என் காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்று அவருக்கு நல்லதொரு ஊழியம் செய்ய நம்மை நாம் அர்ப்பணம் பண்ணும் பொழுது நிச்சயமாகவே அவர்களோடு இருப்பவர்களை விட நம்மோடு இருப்பவர்கள் அநேகமாய் இருக்கிறார்கள். தேவன் நம்மையும் ஒரு குதிரை வீரனாக, ஒரு ரதமாய் மாற்றுவதற்கு கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். Number 1, understand the plan of God. Number 2, seeing what is unseen. பார்த்திராததை பார்த்தது போல் வாழ்வது. மூணாவது, 2 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்தில் யோவாசுடைய வர்த்தமானங்கள் சொல்லப்படும் பொழுது, யோவாசு நல்ல ஒரு ராஜா அல்ல. இஸ்ரவேலிலே அவன் மிகவும் துன்மார்க்கமான ஒரு ராஜா. ஆனாலும் அவன் வந்து பார்த்து ஒரு துன்மார்க்கமான ராஜா சொன்ன ஒரு வார்த்தை தான், இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரனுமாய் இருந்தவனே என்று சொல்லி. அந்த ரதமும் குதிரை வீரன் என்று சொல்லும் பொழுது ஏன் இந்த வார்த்தை யோவாஸ் சொன்ன தெரியுமா? உயிரோடு இருக்கும்போது எலிசா சொல்லியிருந்தான், கையில வில்லை எடுன்னு சொன்னான், அம்பை எடுன்னு சொன்னான், கதவை திறன்னு சொன்னான், ஜல்ல திறந்தான், அம்பை எய்ன்னு சொன்னான், அம்பை எய்தான், திரும்ப அம்பை எடுன்னு சொன்னான், தரையில அடின்னு சொன்னான். அவன் 3 முறை அடித்து ஓய்ந்து விட்டான். அப்ப எலிசா சொன்னான், ஏன் இப்படி செய்தாய்? நீ 6 முறை 7 முறை அடித்திருந்தால் நீ சீரியரை நீ இதுக்கு மேலாக 3 முறைக்கு மேல நீ வீழ்த்திருப்பாய். ஆனா 3 முறை மட்டும் அடித்ததுனால நீ 3 முறை தான் நீ ஜெயிப்ப, 4வது முறை நீ தோற்று போவ. என்ன அவன் சொல்ல விரும்புகிறான்? வெற்றி என்பதை ஒரு தற்காலிகமான வாழ்க்கையாய் பார்க்காத, வெற்றி என்பது கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வாக்கு தத்தமாய் பெற்றுக்கொள். Leave a legacy. தமிழ்ல லெகசின்ற வார்த்தைக்கு மரபுன்னு இருக்கு. மரபுன்ற வார்த்தையை தப்பா புரிஞ்சுக்குவாங்க, ட்ரெடிஷன் நினைச்சிடுவாங்க. ட்ரெடிஷன் கிடையாது. Legacy is different from traditions. God doesn't ask us to follow any traditions. God is asking us to leave a legacy. நாம ஒரு மரபை விட்டு செல்ல வேண்டும். என்ன மரபு அது? நான் வாழ்ந்து வெற்றி உள்ள வாழ்க்கை என் பிள்ளைகள் வாழ வேண்டும், என் பேர பிள்ளைகள் வாழ வேண்டும், நான் பார்க்காத இன்னும் பேர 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 பிள்ளைகளும் வாழ வேண்டும். நான் மாத்திரமல்ல, இந்த விசுவாசத்துக்குள் வரக்கூடிய எல்லோருமே அந்த வெற்றியிலே வாழ வேண்டும். கை உள்ளவர்கள் கை உயர்த்தி சத்தம் ஆமென் சொல்லும்படி கேட்கிறேன். இன்றைக்கு இந்த ஸ்தோத்திர கூட்டத்துக்கு வந்திருக்கிற நீங்க, உங்களை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறேன், யாருக்காகிலும் ஒரு ஹிண்ட், ஒரு தோல்வியை நீங்கள் பார்ப்பது போல் தோன்றுமே ஆகில், இந்த ஸ்தோத்திர கூட்டத்துல இந்த ஐயாவுடைய கடைசி மூச்சு வரைக்கும் தோல்வி உள்ள வாழ்க்கை அவர் வாழவே இல்லை.
வாழவே இல்லை. அவர் வாழ்ந்தது நிச்சயமுள்ள வாழ்க்கை, கம்பீரம் உள்ள வாழ்க்கை. மருந்து கூட அவருடைய விசுவாசத்தை தோற்கடிக்க முடியவில்லை. ஊசிகள் அவருடைய விசுவாசத்தை தோற்கடிக்க முடியவில்லை. டாக்டர்ஸுடைய ஞானம் அவருடைய விசுவாசத்தை தோற்கடிக்க முடியவில்லை. அவர் சொன்னது போலவே, என் வேலை வந்துவிட்டது, நான் போகிறேன்னு சொல்லும் பொழுது அதற்கு முன்பதாகவே தன்னுடைய சந்ததிகளுக்கு அவர் சேர்த்து வைத்தது பணம் அல்ல, சொத்தல்ல, தேவராஜ்யத்தை, கர்த்தருடைய கிருபையை, கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய மகத்துவத்தை கை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமாக. இன்றைக்கு உங்க வாழ்க்கை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. வீடையும் சொத்தையும் ஆஸ்திகளையும் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறது தப்பு இல்லைங்க, இருக்கட்டும். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, இப்போ டேவிட் பால் அவங்க வீடை கட்டி முடிச்ச பிற்பாடு ஐயா அந்த வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வரமாட்டேன்னுட்டார். அவர் வரமாட்டேன்னு சொல்றதுக்கு ரெண்டு காரணங்கள். முதல் காரணம் தெரியுமா? அவ்வளவு ட்ராக்ஸ், அவ்வளவு புக்ஸு சாலைத்தில் வீட்டில் அந்த ரூமு ஃபுல்லாக அதை காலி பண்ணி கொண்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவர் கன்வின்ஸ் ஆகி அந்த வீட்டிலேருந்து அவரை கொண்டு வந்து டேவிட் பால் வீட்டுக்கு சர்ச்சுக்கு பின்னாடி உள்ள தெருவில் கொண்டு வர்றதற்கு சிரமமாயிட்டு ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு கிட்ட இல்லை, சரியா இருக்குமான்னு தெரியல, சொன்ன சரியா தப்பான்னு தெரியல, ஒரு வருஷம் போல அந்த டிரான்சிஷனை கொண்டு வர்றதுக்கு அவருடைய உயிரெல்லாம் கண்ணெல்லாம் பிள்ளையோடு போய் இருக்கணும், அது முக்கியம் இல்லை. இந்த ட்ராக்ஸை ஒன்று கூட வீணாக போயிடக்கூடாது, இந்த ஒரு புக்கு கூட காணாமல் போகக்கூடாது. அந்த புக்கெல்லாம் பார்த்து பார்த்து நான் அவர் மரிப்பதற்கு முன்பதாக ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணும்போது நான் அவர் பார்த்த அறையில் படுக்கையிலே படுத்திருக்கிறார். படுக்கை சுற்றிலும் ட்ராக்ஸும் புக்ஸும் தான் இருந்திருக்கிறது. My question is, what legacy will we leave back when we leave this world? இந்த உலகத்தை விட்டு நாம போகும்போது எதை நாம் விட்டு செல்லுவோம்? அவர் ஆரம்பிக்கும் போதும் இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கிறார், முடிக்கும் போதும் இப்படி தான் முடிச்சிருக்கிறார். கொரோனா தடுக்க முடியல, சுற்றுப்புற நிலைகள் தடுக்க முடியல, வறுமை தடுக்க முடியல, மனைவியுடைய இழப்பு தடுக்க முடியல. ஆனால் ஆண்டவருக்கு காண்பித்ததான அந்த வைராக்கியமும் தேவ பிரியமும் அந்த ஊழியத்தினுடைய வாஞ்சையும் தான் மட்டுமல்ல வரக்கூடிய சந்ததி செய்ய வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளை பலமுறை அழைத்து புத்திமதி சொல்லி அதை சொல்லவும் வைத்து, டேவிட் பால் சொன்னது போல நீங்க ஆண்டவர் மேல் உறுதியா இருங்க, சபைக்கு உண்மையா இருங்க, கர்த்தருக்கு நல்ல ஊழியம் செய்யுங்க என்பதை திரும்ப திரும்ப அதை சொல்லியிருப்பதற்கான காரணம் அவர் வாழ்ந்த வாழ்க்கை வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை. கையை உயர்த்தி ஆமென் சொல்லும்படி கேட்கிறேன். அல்லேலூயா. Thank God for all the worldly blessings that you have, but that is not exactly the true blessing. கர்த்தர் உங்களுக்கு வீடு, ஆஸ்தி, சொத்து, சம்பாத்தியம், பேங்க் பேலன்ஸ் தந்திருந்தால் அது ஒரு ஆசீர்வாதம் தான். ஆனா அதுதான் உண்மையான ஆசீர்வாதம் கிடையாது. ஏன்னா கண்ணை மூடும் பொழுது, சவப்பெட்டியில் வைக்கும் பொழுது நம்ம சம்பாதித்த ஒரு சல்லி காசு நம்மோட கூட வரவே வராது.
ஆனால் சம்பாதித்த இயேசு நம்மோடு கூட வருவார். செய்த ஊழியம் நம்மோடு கூட வரும். அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். எலிசா கேட்டான், நீ ஒரு முறை அடித்து நிறுத்தக்கூடாது, ரெண்டு முறை அடித்து நிறுத்தக்கூடாது, நீ மூணு முறை அடித்து நிறுத்தக்கூடாது, எந்த அளவுக்கு உன்னால முடியுமோ அந்த அளவுக்கு நீ செய். கர்த்தர் உனக்கு தோல்வி அல்ல, உனக்கு வெற்றி கொடுப்பது நிச்சயமா இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. May this legacy what he has left back. ஆண்டவர் இவர் மூலமாய் விட்டு போயிருக்கிற மகத்துவத்தை இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பின்பற்ற நாம் அனைவரும் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆசீர்வதிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இவர்கள் மாத்திரமல்ல, நாம் எல்லாருமே ஊழியம் செய்கிற நானா இருந்தாலும் வந்திருக்கிற நம்ம எல்லாருமே என்ன பாடங்கள் நம்முடைய வாழ்க்கை நம்ம படித்துக் கொள்ள முடியும், அதை படித்துக் கொள்ள கர்த்தர் நம்ம எல்லாருக்குமே உதவி செய்வாராக. அல்லேலூயா. மூன்று முறை அக்னிமயமான குதிரைகள் என்ற வார்த்தை வருகிறது. மூன்றுக்குள்ள அர்த்தங்கள். ஒன்று, கர்த்தருடைய திட்டத்தை புரிந்து கொள்வது. ரெண்டு, காணாததை கண்டது போல் வாழ்வது. மூணாவது, வெற்றி உள்ள வாழ்க்கையை தான் மட்டுமல்ல பின்வரும் சந்ததிகளுக்கு விட்டு போவது. கர்த்தர் நம்ம எல்லாருக்குமே அப்படி செய்யும் பொழுது நம்மையும் பார்த்து சொல்வார்கள், இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி. அப்படிப்பட்ட நற்சாட்சியோடு கூட வாழ கர்த்தர் நம்ம எல்லாருக்குமே உதவி செய்வாராக. இந்நேரத்திலும் கூட குடும்பத்துக்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம்.